நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு கோவிலை தான் இன்று பார்க்க போகிறோம். இது கன்னியாகுமரி மாவட்டம் திட்டுவிளை மார்த்தாள் என்ற ஊரில் உள்ளது. இந்த கோவிலுக்கு கோடிக்கணக்கான சொத்து நிலங்கள் உள்ளது என்று மக்கள் சொல்கிறார்கள். கோடிக்கணக்கில் சொத்துகள் இருந்த பிறகும் ஒரு நேரம் பூஜை செய்வதற்கு கூட ஆள் இல்லாமல் நடை சாத்தி இருக்கிறது இந்த கோவில். அகில பாரத இந்து மகாசபா என்ற கட்சி தான் கோவில் பராமரிப்பு முதல் பூஜை வரை, ஏன் கோவில் கரண்ட் பில்லை வரை இவர்கள் தான் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இதில் என்ன ஒரு கொடுமை என்றால், சில சமயங்களில் கரண்ட் பில் கட்டவில்லை என்று ஃபியூஸை கூட பிடுங்கி சென்று விடுகிறார்கள். இந்த விநாயகர் திருக்கோவிலின் வரலாறை அடுத்த காணொளியில் பதிவிடுகிறேன். நன்றி.